ஒரு சில இது நடந்துகிட்டு இருக்கு. எங்க ஐயா அதாவது எப்படின்னா எந்த சாதிக்கும் எந்த வந்து நாங்க எதிரி கிடையாது, நீங்க எங்களாலும் செலவச்சுக்கோங்க, மாற்றுறது கிடையாது. ஆனா எங்களுக்கு இந்த மண்ணை பூர்வீகம் கொண்டு இந்த மண்ணை ஆண்ட என் மண்ணை கூலித்தவரை செலவைக்காம எதையும் நாங்க வந்து வைக்க விட மாட்டேங்கிறது. இந்த இடத்துல பதிவு செஞ்சுட்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். எந்த நிலைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பா நாங்க வந்து கண்டிப்பான முறையில் இருப்போம். இந்த கவின் கொலை வழக்குலையும் அப்பாவிகள் வந்து வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதனுடைய தீர்மானங்களை வந்து நான் கடைசியா வாசிக்கிறேன். என்னென்ன தீர்மானம் நம்ம போட்டிருக்கோமே இந்த கூட்டத்தின் சார்பாக. அதிகார பலத்தை பயன்படுத்தி கவின் கொலை வழக்கில் சம்மந்தமே இல்லாத சுர்ஜித்தின் தந்தை சரவணன் அவர்களை பழிவாங்கும் நோக்கில் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். அடக்குமுறைக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். உடனடியாக அவரை வந்து விடுதலை செய்ய வேண்டும். சுர்ஜித்தின் தாயார் மீதான பிடிவாரண்டை கிழித்தெறி பறிக்கப்பட்ட அவர்களின் காவல்துறை பணியை உடனடியாக திருப்பிக் கொடு. இது கோரிக்கை அல்ல, எங்களுடைய உரிமை குரல். ஒன்று, பொய் வழக்குகளை திரும்ப பெறு. சிவகங்கை இளமனூர்ல தேவர் சொந்தங்கள் மீது அநியாயமாக போடப்பட்ட வழக்குகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். மறவர் ரெஜிமெண்ட் வெள்ளையனை கண்டு வெள்ளையனே கண்டு அஞ்சிய வீரம் செறிந்த மறவர் ரெஜிமெண்ட் ஆங்கிலேயர்களால் அச்சத்தின் காரணமாக கலைக்கப்பட்ட அந்த வரலாற்று சிறப்புமிக்க படைப்பிரிவை இந்திய ராணுவம் மீண்டும் உருவாக்க வேண்டும். தமிழர்களின் போர்க்குணத்தின் அடையாளமான மறவர் ரெஜிமெண்டை மீண்டும் கொண்டு வந்து எங்கள் வீரத்திற்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் சமுதாயத்தின் கல்வி வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட கள்ளர் மற்றும் சீர்மரபினர் பள்ளிகளின் பெயரை மாற்றி எங்கள் வரலாற்றை மறைக்க நினைத்த தமிழக அரசின் ஆணையை வன்மையாக எதிர்க்கிறோம். அந்த பெயர் மாற்ற ஆணையை உடனடியாக ரத்து செய். எங்களது அடையாளத்தை அழிக்க நினைத்தால் அதை வேடிக்கை பார்க்க நாங்கள் தயாராக இல்லை. ஊர் மற்றும் தெருக்களில் உள்ள எங்கள் முன்னோர்களின் பெயரை நீக்குவதாக சொல்லி அரசாணை வெளியிடுவதை ஏற்க முடியாது. எங்கள் பாட்டன் முப்பாட்டன் பெயர்கள் தெருக்களில் இருப்பது சாதி பெயர் இல்லை, அது இந்த மண்ணின் வரலாறு, எங்கள் அடையாளம். இதை அவமானமாக பார்க்கும் மற்ற சமூகங்கள் வேண்டுமானால் தங்கள் பெயர்களை அழித்துக் கொள்ளட்டும். ஆனால் ஆண்ட பரம்பரையான நாங்கள் எங்கள் அடையாளத்தை விட்டு தரமாட்டோம். அந்த அரசாணையை உடனடியாக திருத்த வேண்டும் என்று அதாவது வந்து தமிழ்நாடு அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். சீர்மரபினர் டிஎன்சி டிஎன்டி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை தடுத்து நிறுத்தி குளறுபடிகள் போதும். மாநிலம் முழுவதும் ஒரே மாதிரியான டிஎன்டி வந்து சான்றிதழை உடனே வழங்க வேண்டும். எங்கள் வாக்கு வங்கியை மட்டும் குறிவைக்கும் அரசுகளை முதலில் சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி தேவரின மக்களின் தலைகளுக்கு ஏற்றவாறு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் கூடுதல் இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வேண்டும். ஆண்டாண்டு காலமாக நாங்கள் கேட்டு வரும் தேவர் அரசாணையை இனியும் கிடப்பில் போடாதே, உடனடியாக அமல்படுத்தி அமல்படுத்தி எங்கள் சமூகத்திற்கான அங்கீகாரத்தை வந்து வழங்க வேண்டும்.
திருநெல்வேலியில் மாவீரன் பூலித்தேவர், வீரமங்கை வேலுநாச்சியார், மாமன்னர் ராஜராஜ சோழர், மருதுபாண்டியர்கள் ஆகியோருக்கு தனித்தனி இடங்களில் சிலை வைத்து எங்கள் மக்களை அலைக்கழிக்காதே. இவர்கள் அனைவரையும் போற்றும் வகையில் ஒரே இடத்தில் சிலைகள் அமைத்து பிரமாண்ட நினைவகமாக மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் மீது தனிப்பட்ட வன்மத்தை தீர்த்துக் கொள்ள வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எஸ்சி எஸ்டி ஆயுதமாக பயன்படுத்த இனி அனுமதிக்க மாட்டோம். விசாரணை இல்லாமல் கைது செய்வதை நிறுத்தி பொய் வழக்கு போடுபவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். தென்னாட்டின் சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனின் பெயரை மதுரை விமான நிலையத்திற்கு சூட்ட மறுப்பதை ஏன்? இது தென் மாவட்ட மக்களின் உயிர் மூச்சு பிரச்சனை. உடனடியாக அந்த பெயரை சூட்டி எந்த கட்சி நாங்கள் எந்த கட்சிக்கும் நாங்கள் அடிமை அல்ல. எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும், எங்கள் உணர்வுகளை மதிக்கும் வேட்பாளரை மட்டுமே ஆதரிப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேவரிடம் pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் பின்னால் அணி அணியாக திரளும். துரோகிகளுக்கு பாடம் புகட்டப்படும். இது எல்லாம் தீர்மானமா இது எல்லாம் தீர்மானமா நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். கண்டிப்பான முதலில் இந்த அரசாங்கம் வந்து இன்னைக்கு உளவுத்துறை எல்லாரும் இதை நோட் பண்ணியிருப்பாங்க. அதனால மாண்புமிகு முதல்வர் அவர்களே, தயவு செய்து எங்கள் முக்குலத்தோர் கோரிக்கையை தேர்தலுக்குள்ள நீங்க நிறைவேற்றுங்க. இல்ல நாங்க தேர்தல் அடுத்த தேர்தல் இந்த தேர்தலில் ஜெயிச்ச உடனே அடுத்த தேர்தலை நாங்க வந்து நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொன்னா இதை நாங்க நம்ப மாட்டோம். எந்த கட்சியும் நம்ப மாட்டோம். தேசிய கட்சிக்கு நான் இந்த இடத்துல இருந்து சொல்றேன், தேவர் அரசாணையை உடனே நினைச்சா மத்திய அரசு, பாரத பிரதமர் மோடியோட அரசு கள்ளர் மறவர் அகமுடையர் மூணு பேரையும் ஒரே இடம் தேவர் சொல்லி அறிவிக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் அறிவிக்கலாம். தேர்தலுக்குள்ள ஆறு மாதம் கிடக்கு. குறிப்பிட்ட சாதிக்கு தன்னுடைய பெயரை யார்கிட்டையும் கேட்காம கொடுத்தீங்களா? புரியுதா? நான் என்ன சொல்றேன், ஒட்டுமொத்த முகத்தை ரெண்டு ரெண்டரை கோடி பேர் இருக்கும் அது இந்த நாட்டுல. உடனடியாக மத்திய அரசு முழு மூச்சு எடுத்து இந்த தேவர் அரசாணையை வந்து தேர்தலுக்குள்ள நீங்க நிறைவேற்றினீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மக்களும் உங்களை வாழ்க்கையில நாங்க என்னைக்கு மறக்க மாட்டோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்றேன்.